ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா இது வந்து எப்பவுமே சூடாக தான் இருக்குமா. சுடுதண்ணி கிணறு மாரி எப்பவுமே சுட்டுட்டே இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட 6 கிணறு கிட்ட இருக்குது. ரொம்ப கை வச்சா ரொம்ப சூடாகவும் இருக்குது. ரொம்ப அதிசயமாக இருக்குது. இப்போ ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று திருகோணமலையில் இருக்குது, ஒன்று இந்த இடத்துல இருக்குது. லொக்கேஷன் கீழே போகிறோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்ரீலங்கா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக காட்டுறேன். ரொம்ப சூடாக இருக்குது, நம்ப முடியல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா போய் நிறைய கடை நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி தான் பாப்பா பார்த்த சின்ன பொம்மைலாம் இருக்கிற மாரி பொம்மை ஐட்டங்க, கிட்ஸ் ஐட்டங்க அதே மாதிரி விற்கிறாங்க. அது மாதிரி குழந்தைங்க தேவை பொருள், அது மட்டும் இல்லாமல் மளிகை சாமான் பொருள் அதிகமாக வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரிலாம் பார்க்க ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் பொருள் எல்லாம் ஸ்ரீலங்கா பொருள் தான் பார்க்க சூப்பராக இருக்குது. ஏன்னா எல்லாம் சிங்கத்தில் போகிற மாதிரி எதுவும் தெரியல. பார்த்தீங்கன்னா பால்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா நம்ம ஊருக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கறதுக்கு. நம்மகிட்ட வாங்கலாம் பார்த்தா இங்கே விற்கிற விலைக்கு நம்ம வாங்கவே முடியாது. அந்தளவுக்கு பயங்கரமாக விற்கிறாங்க. நம்ம எதுக்கு வந்தோம், அந்த சுடுதண்ணி கிணறை பார்த்துட்டு போகணும்னு தான் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம் பார்த்தோன்னா நம்ம தொட்டிக்கு தான் போக போகிறோம். தொட்டியேன்னு சாக்காவாதீங்க. நம்ம வடிவம் சொல்கிற மாதிரி என் கணத்தை காண மாதிரி 7 கிணறு இருக்குது. இந்த 7 கிணறு என்ன அதிசயம்னா, 7 கிணறும் பார்த்தா சூடாக தான் இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நிஜமாக தான் சொல்கிறேன், சூடாக தான் இருக்குது. தொட்டு பார்த்தா அவ்வளோ சூடாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்பவே முடியல. ஸ்ரீலங்காவில் ரொம்ப சூப்பர் பிளேஸ் சொல்லலாம். திருகோணமலை தான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் பார்த்தா மொத்தம் 2 இடத்துல இருக்குது. ஒன்று பார்த்தா கென்யாலையும், இன்னொன்று திருகோணமலை இருக்குது. இது என்னன்னா ராவணால் உருவாக்கப்பட்டு சொல்கிறாங்க. இது நிறைய புராணம் இருக்குது, நமக்கு சரியாக தெரியல, தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிணறு பார்த்தா 4 அடி ஆழம் சொல்கிறாங்க. இங்கே குளித்தா உடம்பு ரொம்ப நல்லது, அந்த என்னமோ சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய புராணங்கள் தான் சொல்கிறாங்க. நான் சாமிக்கு ரொம்ப நல்லா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 கிணறும் பார்த்தா 7 கிணறும் ஒரே ஹீட்டு ஒரே சூடு தான், டிகிரி சூடுன்னு சொல்கிறாங்க. அதிசயமாக இருக்குது, என்ன நம்பவே முடியல. கீழே பூரா தண்ணி ஊற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கும் ரொம்ப சூடாக இருக்குது. இந்த தொட்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பில் இப்போ தண்ணி கொதிக்கிற மாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக இருக்குது. தண்ணி சுட வைப்போம் பார்த்தீங்கன்னா அடுப்பில், நம்ம அடுப்பில் இப்போ தண்ணி கொதிக்கிற மாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக இருக்குது. தண்ணி சுட வைப்போம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் அந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்குது. இந்த தொட்டியில் பார்த்தா தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒரு தொட்டி தண்ணி கம்மியாகுது, அது அதிகமாகுதுன்னு தெரியல. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா அடியில் ஏதாவது ஹீட்ரு எல்லாம் வச்சுருப்போனோ அப்படின்னு யோசித்தேன். நம்ம எதுக்கு தேவையில்லாம உள்ளே போய் ஆராயணும், அறிவியல் ஆராய்ச்சி நம்ம போகக்கூடாது. இருந்தாலும் பார்த்தா 7 தொட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சில தொட்டி தண்ணியே இல்லை. என்னன்னு கேட்டால் தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. தண்ணி எங்கேருந்து வருது நமக்கு தெரியல. இவங்க எதனால தண்ணி சூடாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தரையில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எவ்வளோ சூடாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கே பார்க்கறது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த தண்ணி சூடாக தான் இருக்குது. ரொம்ப எனக்கு அதிசயமாக தான் இருக்குது. சரி தொட்டு பார்த்தேன், சும்மா நெருப்பில் வைக்கிற மாரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கை அப்படியே கொதிக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கே தெரியும். தண்ணியில் பார்த்தா அவ்வளோ சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உங்களுக்கே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. நம்ம அடுப்பில் சுடு தண்ணி வச்சா எப்படி கொதிப்போம் அந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மட்டும் மோஸ்ட்லி நம்பர் 1 பிளேஸ்ன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் பார்க்குறேன். ஹாட் வாட்டர் இந்த மாதிரி சுடு தண்ணி வாட்டர் அப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் யாராவது ஸ்ரீலங்கா வந்துருந்தா அந்த மாதிரி இந்த சுடு தண்ணி பார்த்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மோஸ்ட்லி இந்த வரலாறு பற்றி எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்ச அதுவும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீ யாராவது ஸ்ரீலங்காவில் இருந்தாலோ இல்லை ஸ்ரீலங்கா வேறு எங்கே பார்த்துருந்தாலோ கமெண்ட்ல நல்லா இருக்கு சொல்லி வீடியோ சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் வேறு ஏதாவது வீடியோ பார்க்கணும் சொல்லுங்கள், கண்டிப்பாக கொஞ்சம் வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 7 தொட்டியும் பார்க்க பயங்கரமாக இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வருவாங்க. குறிப்பாக உள்ளே வரதுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தா 50 ரூபா வாங்குறாங்க ஸ்ரீலங்காவில். மற்றபடி நம்ம அதர் நாடு வேறு நாட்டில் வரோம் பார்த்தீங்கன்னா, இந்தியா, அமெரிக்கா, துபாய் எங்கே வந்தாலும் சரி, எந்த நாடு வந்தாலும் சரி, அதுக்கு ஒரு 500 1000 ரூபா வாங்குறாங்க ஃபாரினர்லாம். நான் வந்து வாய்க்கா போகிறது தான் பாரு 50 ரூபா ஸ்ரீலங்கா உள்ள சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஸ்ரீலங்கா வீடியோ பார்க்கணுன்னா நீ என்ன பண்ணணும், அது தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணும்.
பயங்கரமான ஆளா இருக்கியடா.
ட்ராவல் வித் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய ஸ்ரீலங்கா வீடியோ இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக இருந்தால் நான் வீடியோ போட முடியும். Bye friends.